எல்லோருக்கும் வணக்கம். பகவத்கீதையிலிருந்து பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The soul never dies or it is destroyed. The soul is never born or it never dies. அந்த உயிர், நம்ம உள்ளே இருக்கும் உயிர் என்று சொல்லுவோம், அந்த உயிர் இறப்பதும் இல்லை, பிறப்பதும் இல்லை. பிறப்பது இறப்பது எது? பிறப்பது இந்த உடல், இறப்பதும் இந்த உடல். இந்த உடலுக்குத்தான் இறப்பும் பிறப்பும் இரு உள்ளதே தவிர அந்த உடலுக்கு உள்ளே இருக்கிற நம்ம உயிருக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. இறந்த பின்பும் அது வாழ்ந்து கொண்டு தான் இருக்கும். இந்த உயிர் உடலை விட்டு பிரிந்தாலும் அந்த உயிர் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கும். அந்த அது செய்த நல்லது கெட்டது என்ன கெட்டதுனால் நடக்கும் பலன்களை அதை பார்த்து கொண்டு தான் இருக்கும். நீ செய்யும் நல்லது கெட்டது உன் குழந்தைகளை பாதிக்கும். அந்த குழந்தைகளை பாதிப்பதை நீ பார்த்து கொண்டு தான் இருக்க வேண்டும். நான் செய்யும் நல்லது கெட்டதை என் குழந்தைகளை பாதிக்கும் பொழுது அந்த குழந்தைகள் சந்தோஷமாக இருந்தால் நானும் சந்தோஷப்படுவேன். நான் குழந்தைகள் துக்கப்படும் போது நானும் துக்கப்படுவேன். அதனால தான் ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் ஒருவருடைய நல்வினைகள் பாதிக்கும் என்று சொல்கிறார்கள். முன்பு காணொலி தான் சொல்லியிருந்தேன். ஒருவர் செய்த பாவம் அவருடைய பேரனையும் பிடித்தது. ஒருவர் செய்த பாவம் அவன் பேரனையும் பிடித்தது. அதேபோல் நாம் இன்று செய்யும் நல்லது கெட்டது நாளை நமது குழந்தைகளுக்கும் பேர குழந்தைகளுக்கும் அதன் சந்ததிகளுக்கும் போய் சேரும். அதை நாம் இருந்து பார்க்க வேண்டி வரும். இறந்து விட்டுமே நமக்கு எதுவும் கிடையாது என்று சொல்ல முடியாது. நாம் இறந்தாலும் உடல் தான் இறந்ததே தவிர நாம் உயிருடன் தான் இருப்போம். நாம் அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்க வேண்டும். அவர்கள் படும் சந்தோஷத்தை பார்த்து நாம் சந்தோஷப்படலாம், அவர்கள் படும் துக்கத்தை பார்த்து நாம் துக்கப்படலாம். ஆனால் நம்மால் அதை மீறி எதுவும் செய்ய நமக்கு சக்தி கிடையாது என்பதுதான் உண்மை. எனவே இன்று நீங்கள் வாழும்போது நல்லதே செய்து வாருங்கள். எனவே நீங்கள் இறந்த பின்பு சந்தோஷமாக இருக்க அது ஒரு வழியாக இருக்கும். நீங்கள் இன்று கெடுதல் செய்தால் நீங்கள் இறந்த பின்பு அதை பார்த்து துக்கப்பட வேண்டியிருக்கும். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், எந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.